தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து.
இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க இந்த பாக்ஸ் தான் 8 GB RAM 64 GB internal மெமரியோட original Google TV Android, Google voice assist, Google Chromecast, Bluetooth ரிமோட்டோட இந்த பாக்ஸ் உங்களுக்கு கிடைக்குது. இந்த பாக்ஸ் ஆனது 8K+ ரெசல்யூஷனில் உங்களுக்கு ஸ்ட்ரீம் பண்ணி காட்டும். இதில் நீங்கள் அனைத்து வகையான ஓடிடியுமே யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே தரவாக செக் பண்ணியாச்சுங்க. எல்லா ஓடிடியுமே சூப்பராக ஒர்க் ஆகுது. இந்த பாக்ஸ் ஆனது உங்களுக்கு ஆண்ட்ராய்டு 13ல் ஒர்க் ஆகுது. இந்த பாக்ஸ் நீங்கள் எங்ககிட்ட இருந்து வாங்கும்போது உங்களுக்கு இதில் லோக்கல் கேபிள் டிவி சேனல்ஸ் மற்றும் இலங்கையோட தமிழ் சேனல்ஸ் உங்களுக்கு பண்ணி தருவோம். இது ரெண்டுமே ஃப்ரீ சர்வீஸ். அது மட்டும் இல்லாமல் ஓடிடி உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எங்ககிட்ட இருந்து வாங்கிக்கலாம். இந்த பாக்ஸ் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது அந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்குது, வாட்ஸ்அப்லையும் காண்டாக்ட் பண்ணலாம். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் டைரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் தந்திருக்கேன். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிங்கனாலும் இந்த பாக்ஸை நீங்கள் எங்ககிட்ட இருந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணுறோம். இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணால் உள்ளே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். பாக்ஸ் ஆனது ரொம்ப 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 காம்பேக்டாக இருக்கும். உங்களோட உள்ளங்கையிலே அடங்கிரும். ஆனால் இதோட ஹெவி பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்களே அசந்து போயிடுவீங்க. ஸோ உள்ளே இருந்து இந்த பாக்ஸை இப்போ வெளியே எடுக்கலாம். பாக்ஸை பாருங்கள், எவ்வளோ குட்டியாக காம்பேக்டாக இருக்குது. இதுதாங்க 8 GB RAM 64 GB internal மெமரியோட original Google TV OS licence OSோட உங்களுக்கு வருது. ஜஸ்ட் இதில் என்னென்ன அக்சசரிஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா USB Type-C cable கொடுத்துருக்காங்க. ஸோ இது இந்த பாக்ஸ் கூடயே வந்துடும். ஆனால் இதுக்கான அடாப்டர் நீங்கள் எங்ககிட்ட மட்டும்தான் வாங்கணும். ஒருவேளை ஹை வோல்டேஜ் உள்ள அடாப்டர் போட்டிங்கன்னா பாக்ஸ் ப்ராப்ளம் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் 5 வோல்ட்டில் மட்டும் வாங்கி போடுங்க. அதுக்கடுத்ததாக ஒரு HDMI cable கொடுத்துருக்காங்க. இதோட குவாலிட்டியும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதுக்கடுத்ததாக ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ளூடூத்தில் ஒர்க் ஆகக்கூடிய ப்ளூடூத் ரிமோட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ளூடூத் ரிமோட் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. இதிலே உங்களுக்கு OTT buttons, navigation buttons, Google voice assistant, mic எல்லாமே கொடுத்துருக்காங்க கம்ப்ளீட்டாக. அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸில் நீங்கள் மவுஸ் ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப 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 ஸ்மார்ட்டான ஒரு ரிமோட்டை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸை பார்க்கலாம். இந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே காம்பேக்டான ஒரு பாக்ஸு. ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸோட விலையை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த பாக்ஸ் ஆனது 5499 ரூபாய். இந்த 5499 ரூபா ஏன் வந்துச்சு அப்படின்னா இது 8 GB RAM 64 GB internal மெமரியோட processor ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு இந்த ரேட் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த பாக்ஸை நீங்கள் எங்ககிட்டே வாங்கிக்கலாம். 5499 ரூபா மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் அடாப்டருக்கு நீங்கள் 200 ரூபாய் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணணும்.
ஸோ உங்களுக்கு இந்த பாக்ஸ் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது அந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்குது, வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டைரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் தந்திருக்கேன். ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா எங்கள் கூட வாட்ஸ்அப்பில் பேசி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பாக்ஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு இந்த பாக்ஸுக்கு முன்னாடி பாருங்கள், ஒரே ஒரு சின்ன இண்டிகேட்டர் லைட்டு கொடுத்துருக்காங்க. முன்னாடியெல்லாம் எம்ஐ பாக்ஸ் வந்தது இல்லையா, அந்த மாதிரி. அதுக்கடுத்ததாக ஒரு மெமரி கார்டு ஸ்லாட்டும் ஒரு USB போர்ட்டும் சைடில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் மெமரி கார்டும் யூஸ் பண்ணிக்கலாம், பென் டிரைவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததாக பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு டைப் சி போர்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த டைப் சி போர்ட்டில் நீங்கள் இந்த பாக்ஸுக்கு பவரை கொடுக்கணும். அடாப்டர் ரொம்ப முக்கியம், அது எங்ககிட்டே எக்ஸ்ட்ரா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது ஒரு HDMI board கொடுத்துருக்காங்க. டேரெக்டாக உங்களோட HD டிவிக்கு அவுட்புட் எடுக்கிறதுக்கு ஒரே ஒரு ரீசெட் பட்டன் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதாங்க இந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய ஆப்ஷன். இந்த பாக்ஸை நீங்கள் பின்னாடி திருப்பி பார்த்தீங்கன்னா 8GB RAM 64 GB internal மெமரியோட வந்திருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த பாக்ஸ் ஆனது எங்கேயுமே ஆன்லைனில் உங்களுக்கு கிடைக்காது, நீங்கள் தேடி கூட பார்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு வேணும் நல்ல ஒரு Google TV Android box உங்களுக்கு வேணும் அப்படின்னா டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. லோக்கல் மற்றும் இலங்கை சேனலோடு உங்களுக்கு பண்ணித்தரோம்.